இந்தியாவில் ஆர் எஸ் எஸ் அமைப்பும் பாஜகவும் அரசியல் சாசனத்தை மாற்ற துடித்து வருவதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டதன் ஐம்பதாம் ஆண்டை ஒட்டி நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய ஆர் எஸ் எஸ் பொதுச் செயலாளர் தத்தாத்ரேய ஹோசபாலே, அவசர நிலையின் போது இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இரண்டு வார்த்தைகள், அதாவது மதச்சார்பின்மை மற்றும் சோசியலிசம் ஆகியவை சேர்க்கப்பட்டன. இந்த இரண்டு வார்த்தைகளும் முன்பு முகவுரையில் இல்லை. மதச்சார்பின்மை என்ற வார்த்தை முதலில் இந்திய அரசியலமைப்பில் இல்லை. மதச்சார்பின்மை பற்றிய கருத்துக்கள் இருந்திருக்கலாம். அவை ஆட்சி மற்றும் அரசின் கொள்கையின் ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த இரண்டு வார்த்தைகளும் முகவுரையில் இருக்க வேண்டுமா? அவை நீக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இந்திய அரசியலமைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது திருத்த சட்டத்தின் பிரிவு இரண்டின் கீழ் சோசியலிசம், மதச்சார்பற்ற என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டிருந்தது. இதற்கு எதிராக சுப்பிரமணிய சாமி, வழக்கறிஞர் அஸ்வினி குமார் உபாத்யாயம், பல்ராம் சிங் ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்த வழக்குகளை தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, சஞ்சய் குமார் ஆகியோர் அடங்கிய சுப்ரீம் கோர்ட் அமர்வு விசாரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தீர்ப்பை வழங்கியது. அதில் நாற்பத்தி இரண்டாவது திருத்தம் மூலம் அரசியலமைப்பு சட்ட முகப்புரையில் சோசியலிசம், மதச்சார்பற்ற என்ற சொற்களை இணைத்தது செல்லும் என்று கூறி சுப்பிரமணிய சாமி உள்ளிட்டோரின் மனுக்களை தள்ளுபடி செய்தது. நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பில் முகப்புரை என்பது அரசியலமைப்பிற்கு அநியாயமானது அல்ல, அதன் ஒருங்கிணைந்த பகுதிதான். எனவே முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது பிரிவின் கீழ் அரசியலமைப்பை திருத்துவதற்கு உள்ள அதிகாரம் அரசியலமைப்பின் முகப்புரைக்கும் பொருந்தும். சோசியலிசம் என்ற வார்த்தையை பொறுத்தவரை அது அனைவருக்கும் சமமான வாய்ப்பை வழங்கும் பொதுநல அரசு என்பதையே குறிக்கிறது. முகப்புரையில் இணைக்கப்பட்ட சோசியலிசம் என்ற வார்த்தை தேசத்தின் வளர்ச்சிக்காக எந்த ஒரு பொருளாதார கோட்பாட்டையும் பின்பற்றுவதை தடுக்கவில்லை. இந்தியாவில் சோசியலிசம் என்ற கருத்து தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பையோ அல்லது தனித்துவத்தை நிராகரிக்கவோ இல்லை. அதே போல மதச்சார்பின்மை எப்போதும் நமது அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பின் ஒரு பகுதியாகவே இருந்து வந்திருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் முன்வைக்கும் சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் பகுதி மூன்றின் கீழ் உள்ள உரிமைகளை ஒருவர் உற்று நோக்கினால் அவற்றில் மத சார்பற்ற நிலை முக்கிய அம்சமாக இருப்பதை தெளிவாக காண முடியும். எனவே சோசியலிசம் மற்றும் மதச்சார்பின்மை இரண்டும் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பின் அங்கமாகும் என்று குறிப்பிட்டுள்ளனர். ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட இந்துத்துவ அமைப்புகள் அரசியல் சாசனத்தை மாற்றி எழுத வேண்டும் என்று நீண்ட காலமாகவே கூப்பாடு போட்டு வருகின்றன. நாட்டின் பன்முகத்தன்மையை சிதைத்து ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே பண்பாடு என்றும் இந்து ராஷ்டிரம் அமைப்பதை நோக்கமாக கொண்டுள்ள ஆர் எஸ் எஸ் அமைப்பும் பாஜக அரசு மூலம் அதனை செயல்படுத்திட மூர்க்கத்தனமாக இறங்கியுள்ளது கடும் கண்டனத்திற்குரியது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் நெறிமுறைகளான இறையாண்மை, சோசியலிசம், சமய சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு முறை, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், தனிமனித மாண்பு, நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவை அனைத்தையும் தகர்த்து தவிடு பொடியாக்கும் வகையில் மத்திய பாஜக அரசின் கடந்த பத்து ஆண்டு கால செயல்பாடுகள் இருக்கின்றன. எனவே அரசியல் சட்டத்தையே தகர்க்க முனைந்திடும் இந்துத்துவ சனாதன சக்திகளின் முயற்சிகளை முறியடிக்க ஜனநாயக முற்போக்கு இயக்கங்கள் உறுதியேற்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.